சார், உங்க வீட்டு காவலாளி
விசாரணை எப்படி நடந்துச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
மண்டி போட வச்சு
மானபங்கப்படுத்திட்டானுங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேல இருக்கிற அந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்யுதுன்னு உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பேடு பத்தாது.
சீமானை அசிங்கப்படுத்துறதுக்காகவே விஜயலட்சுமி கையில எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
அவர் தாங்க அவங்கள பயன்படுத்தினாங்க, நாங்க எங்கேயோ பயன்படுத்துறோம்.
இங்க சீமான் இருக்கான், சீமானை சீண்டணும். ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், அவங்களால என்னை சமாளிக்க முடியல.
நாய,
அது எனக்கு எப்படின்னா வலியா இல்ல, வெறியா இருக்கு.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறிநாய் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
நான் உங்களுக்கு ஒன்ன சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன்.
நீ செத்ததுக்கு அப்புறம் சேவிங் பண்ணிட்டு போதீங்கணுமா?
என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சிறையில போட்டு இந்த தலைவனாக்குனாரு. இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்க வேணா அது நடக்கும், நீங்க எழுதி வைங்க.
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல, இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனாலதான் திக வந்து அழுத்தம் கொடுத்து கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது உண்மையா?
கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
அடச்சி பரதேசி, அன்னைக்கு உதைக்கும் போது ஒண்ணுக்கு இருந்தா பயதானடா நீ.
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படின்னு அதான் நடக்குதா?
காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தில நின்னு இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா?
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க எல்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
உன்னை நியாயமா கெட்ட கெட்ட வாழ் திட்டிருக்கணும். பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தான் பாரு, வெளியே போடா.
இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படி செருப்பால அடிக்க வாங்க போறேன்னு பாரு.
பெரிய மனுஷன் போட்டு அடிக்கிற
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு?
ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல.
நீ மாட்டிட்டு செத்தா நாங்க ஏன் பதட்டப்படணும், பரபரப்படையணும்? நீ என்ன இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தியா?
திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை, ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிக்கிறவன நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல.
ஏன்டா அரக்கால் ரவுசர் பையா, காலையில எழுந்திருச்சா ஒரு சிங்கிள் டீக்கு ஊரை மூணு சுத்தி சுத்தி வரையாடா.
உனக்கெல்லாம் ஒரு கௌரவம், ஒரு நாணயம். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சில் துப்பிடுவேன். போடா.
நீ என்னதான் பெரிய தலைவரை காட்டிக்க பார்த்தாலும் நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேத்து போனது, வளசரவாக்கத்து போனது பொம்பளை கேஸ்ல போயிருக்கடா பொறுக்கி போயில.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிருச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க.
வேலை கேட்டு வந்த பொண்ண மாசமாகன பாடுங்க அவன்.
உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கோதரி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை என் பிள்ளைகளை.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
இது எல்லாமே அந்த மூத்திர சொந்தக்குள்ள முத்தம் தரேன்னு வாய கடிச்சு வச்சு அதுக்கு முன்னால சொல்லிருக்கணும்.
இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
எங்கடா போற? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
அதுல சொல்றான், என் மகனை வந்து வளர்ந்து வர்றான், அவன் என்ன நினைப்பான்? டே, உன் பேச்சை பார்த்து உன்னை ஊரே காரி துப்பும்டா.
இந்த ஆளெல்லாம் ஒரு அப்பனா.
என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
பொம்பளை சொக்கு கேக்குதாப்பா, பொம்பளை சொக்கு கேங்ஸ்டர்
பொது சிரிச்சுன்னுங்கிறான். இதுக்கு முன்னாடி தொடப்ப கட்ட செருப்பெல்லாம் தூக்கி அடிச்சிருக்காங்க, அப்பவே சிரிச்சுட்டு தான் இருந்தான்.
என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம்?
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன?
நீ ஒரு மானங்கெட்ட ஈத்தர போட்டா என்ன போலன்னா என்ன?
ஒரு பாலியல் தொழிலாளி அவ. என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
பாலியல் தொழிலாளியடா நான்.
என்ன ராக்கு மாமனை கொஞ்சம் கூட மரியாதை பேசிக்கிட்டு இருக்க?
எத மாமனா?
ஐயோ ஜீவா கைய ஆட்ட ஆரம்பிச்சிட்டானே, என்னென்னமோ நடக்க போகுதே. சும்மா ஆட்டுறான், அட போடாங்கிட்டு.
நீங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சியை பார்த்துக்கலாம், எத்தனையோ தலைவர்களை பார்த்துக்கலாம்.
ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
யாராவது இப்படி பொதுவெளியில ஒரு பெண்ணை அநாகரிகமாக கேவலமான வார்த்தையை சொல்லி பேசுறதை பார்த்திருக்கமா?
செருப்பால அடிக்கடா அவனை. செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
நாசமா போடா நீ, நாசமா போடா.
நாசமா போயிருவீங்கடா. நாசமா போயிருவீங்க.
என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன்.
சீமானை சுற்றி இருந்த சகோதரிகளே, நீங்க உங்க வீட்டுல உங்க அண்ணன் தம்பி இப்படி பேசினா விட்டுருவீங்களா? இல்ல உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து இப்படி யாரோ சுத்தி வச்சு உங்களை டைலாக் பேசினா விட்டுருவீங்களா? காரி துப்பணும்னு உங்களுக்கு தோணுதா இல்லையா?
துப்பணும் போல இருக்கு.
வேணாங்கப்பா, விட்டுருங்க.
டே பொறுக்கி பயலே சீமான், டே அயோக்கிய பயலே, எச்ச பயலே சீமான், விஜயலட்சுமியை பார்த்து விபச்சாரின்னு சொல்றீங்க.
கேக்குது.
விஜயலட்சுமி விபச்சாரி அப்படின்னா விஜயலட்சுமிட்ட போன நீ யாருடா?
இந்த தேவதை.
நீ விபச்சாரம் தானே?
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
எனக்கு பெரிய கோவமே அந்த கட்சியில இருக்க பெண்களை பார்த்தா. பாருங்க, ஒரு பெண்ணை விபச்சாரின்னு பத்திரிக்கையாளர்னால சொல்றான். இவன் கட்சியில போய் நீங்க இருக்கிறீங்களே, உங்களுக்கு மானம் சூடு சொரணே இல்லையா?
நான் எவ்வளவு பதினஞ்சு ஆண்டுகள் கண்ணியமா இருந்த போது நீங்க எல்லாம் என்ன புடுங்குனீங்க?
அவன் நக்கல பாத்தியா?
ஒரு சமூகத்தை நேசி நிக்கிற ஒரு மகனை முச்சந்தில் நிச்சு தினம் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
உங்களுக்கெல்லாம் என்ன, உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கு?
அவன் அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பையெல்லாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கிறான் ரசிக்கப்பட்டிருக்கீங்க நீங்க.
அரசியல் தலைமையில பெரிய தலைமையை பண்பாடு மிக்க என்னடா அந்த நாட்டை புண்ணியவானும் கண்ணியவானும் ஆண்டுகிட்டு இருக்கீங்க? என்ன யோக்கியது இருக்கு என்ன இப்ப கேள்வி கேட்க பேசுறதுக்கு?
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்குள்ள நீ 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 வந்து ஒரு பாலியல் நிகழ், ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்ல நீ யார்? நீ யார்?
என்னங்க, நான் ரொம்ப நல்லவமோட பேசிட்டு கூடாது. என்ன எல்லா இதுவும் தெரியும் எங்களுக்கு உங்களை பத்தி. எப்ப பார்த்தாலும் நான் ரோக்கியேன், நான் ரோக்கியேன், நான் ரோக்கியேன், உங்க ரோக்கியன் வண்டாலும் எல்லாம் திருச்சியில பார்த்தோம்.
நீ போனது பாலியல் வழக்குல, இதுல ஒரு பெருமை மாதிரி கையை வர தூக்கிடுறான், ஏதோ வந்து பெரிய புரட்சி பண்ற இந்த மாதிரி. நீ உனக்கு நடந்திருக்க ஆண்மை சோதனை, நீ வந்து அந்த பெண்ணோட உறவு வச்சுக்கிட்டியா அப்படின்னு ஆண்மை சோதனை. யோசிச்சு பாருங்களேன், இவங்க எல்லாரையும் டெஸ்ட் எடுப்பாங்க. யூரின் டெஸ்ட், நீ தமிழரா, நீ தெலுங்கரா, வடுக வந்தரி அப்படின்னு எடுப்பாங்கல்ல. கடைசியில இவனுக்கே ஆண்மை டெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சீமான் கட்சியில வேலை பார்க்கறதுக்கு, சீமான் என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க எல்லாம் தூக்கு போட்டு தொங்கிடலாம்.
ஐயோ ஐயோ,
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.